இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் உள்ளிட்ட 8 எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோடி என்று இவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக கட்டி எழுப்பிய அந்த பிம்பத்தை உடைத்திருக்கிறார்கள், சுக்குநூறாக்கி இருக்கிறார்கள். அதை திரு ராகுல் காந்தி அவர்கள் மேற்கோள் காட்டி ஒரு புத்தகத்தை எல்லாம் எடுத்து காட்டி இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தில் நாடாளுமன்ற வளாகத்திற்குள்ள ஈடுபட்டிருக்காங்க. உண்மையாகவே மோடி என்ற பிம்பம் எதன் பெயரில் கட்டி எழுப்பப்பட்டது, அது இன்றைக்கு ஏன் உடைக்கப்பட்டிருக்கிறது, ராகுல் காந்தி அவர்கள் பேசிய செய்தி என்ன, அந்த புத்தகத்திற்குள் என்ன செய்தி இருக்கிறது, இதை கேட்டு அமித்ஷா ஏன் மிரள வேண்டும், இதை கேட்டு மோடி ஏன் மிரள வேண்டும், ஸ்பீக்கர் ஏன் கொந்தளிக்கணும், எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் உள்ளிட்ட பலர் இதை பற்றி கேள்வி எழுப்புவதற்கு முன்பே பிஜேபி வகையறாக்கள் ஏன் இவ்வளவு பெரிய கொந்தளிப்புக்கு உள்ளாகணும் அப்படின்ற செய்தியை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோவை முழுமையாக பாருங்க, மற்றவருக்கும் பகிருங்கள். குறிப்பாக அந்த நூல் என்ன என்பதை நூல் வீடியோக்குள்ள சொல்றேன், அதையும் பாருங்கள், மற்றவருக்கும் பகிருங்கள். D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைக்கே அவர் எழுப்பிய பல கேள்விகள் இவங்களை அப்படியே திக்குமுக்காட வச்சிருச்சு. இன்றைக்கு அவர் உள்ளிட்ட 8 எதிர்க்கட்சி உறுப்பினர்களை இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னங்க நடந்துச்சு, அன்பார்லிமெண்ட்ரியா என்ன பேசிட்டாங்க, தகாத சொற்களை என்ன பயன்படுத்திட்டாரு அப்படின்னு கேட்டா ஒன்னும் இல்ல, ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை அந்த நூல் ஆசிரியர் யார் அந்த புத்தகத்தை எழுதினாரோ, ஒரு ஆட்டோபயோகிராபி, அந்த பேரை சொல்ற உடனேயே அமித்ஷா எந்திரிக்கிறாரு, அது உண்மைன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு, ஸ்பீக்கர் அப்படியே கொந்தளிக்கிறாரு, எதிர்கட்சியில் இருக்கவங்க எல்லாம் ஏன் இதை பேச விட மாட்டீங்கன்னு கேக்குறாங்க, உடனே பிஜேபி எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. அது என்ன புத்தகம் அப்படின்றத நான் சைட்ல கொடுக்குறேன். கண்டிப்பாக நிச்சயமாக இளைஞர்கள் வாங்கி இந்த புக்கை படிக்கணும்னு திரு ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து சொல்றாரு. அந்த நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நூலை எழுதியவர் எம் நரவணே அவர்கள், முன்னாள் ராணுவ தளபதி. அதுல மிக தெளிவாக அந்த முன்னாள் ராணுவ தளபதி அவர்கள் லடாக்ல நடந்த போரின் போது என்ன நடந்துச்சு, சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த வெளியுறவு கொள்கை எப்படி இருக்கு அப்படின்ற செய்திகள் எல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. இப்ப அந்த புத்தகத்துக்குள்ளெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் போகல. அவர் நாடாளுமன்றத்துல என்ன சொல்றாருன்னா, குடியரசுத் தலைவர் மிகப்பெரிய அளவுல ரொம்ப பெருமையாக இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை பத்தி பேசினாங்க, சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பை பற்றி பேசினாங்க, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள கூடிய என்ன விதமான நட்புறவு இருக்குன்றதெல்லாம் பேசினாங்க. இப்படி நம்மளுடைய ராணுவமும் வெளியுறவு கொள்கையும் ஆகா ஓஹோ இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையா என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த புத்தகத்தில் முன்னாள் ராணுவ தளபதி என்ன சொல்றாரு அப்படின்னு ஆரம்பித்த உடனேயே அமித்ஷாவுக்கு பிபி ரைஸ் ஆகுது. அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய பிஜேபி வகைராக்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க.
ஓம் பிர்லா வந்து நீங்க இதெல்லாம் பேசக்கூடாதுன்றாரு, என்ன ஏன் பேசக்கூடாது, அப்படி என்ன அதுல இருக்கு, இதை பார்த்து ஏன் பயப்படுறீங்க, நான் புத்தகத்தினுடைய பெயரை சொன்ன உடனேயே உங்களுக்கு ஏன் இவ்வளவு கொந்தளிப்பு வருது, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு ராகுல் காந்தி கேட்கிறார். உடனே இல்ல அது வெளியிடப்படாத புத்தகம், அதை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்கன்னு கேட்கிறாரு. அந்த செய்தியை நான் சொன்னாலே உங்களுக்கு இவ்வளவு பயம் வருதுன்னா அதுல என்ன செய்தி இருக்கு, அப்ப அது உண்மையா, இதை பற்றி விவாதிப்பதற்கே நீங்க ஏன் பயப்படுறீங்கன்னு கேக்குறாங்க. இது செய்தி. இப்ப கொஞ்சம் நீங்க அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாருங்க. பிரதமர் மோடி என்ற அந்த ஒரு பிம்பம் பிஜேபி RSS அப்படின்ற இந்த வலதுசாரியாக இந்துத்துவ கொள்கையை மதவாத கொள்கையை கொண்ட இவர்கள் பாசிசவாதிகளாக பாசிச சக்திகளாக உருவெடுத்த இவங்க மோடி என்ற ஒரு தனி நபரை மட்டும்தான் துதிப்பாடினாங்க. மோடி என்ற தனி நபரை மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய பிம்பமா காட்டினாங்க, ஒரு டாலஸ்ட் லீடர் அப்படின்ற மாதிரி காட்டினாங்க. அவர் மிக துணிச்சல்காரர், தைரியமானவர், நாட்டுப்பற்று மிக்கவர். இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனைனா அவர் என்ன எல்லைக்குனாலும் செல்லுவாரு. ராணுவத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய அத்துணை அம்சங்களும் பொருந்தினது இவருக்கு தான். தேசபக்தியை, தேசத்தை மோடிதான் காப்பாற்றுவார் இப்படியெல்லாம் சொல்லி மிகப்பெரிய ஒரு லீடராக மோடி என்ற பிம்பத்தை காமிச்சாங்க. அவர்தான் வந்து சௌகிதார், அவர் தன்னைத்தானே நான் வந்து 56 இன்ச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிம்பமா கட்டமைத்தார்கள். டமால்னு போட்டு அதை ராகுல் காந்தி உடைச்சிருக்காரு. எப்படி உடைச்சிருக்காருன்னு கேட்டா, RSS அதனுடைய சித்தாந்தத்தில் வழக்கமாகவே எப்போதும் என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னா, எங்களுக்கெல்லாம் தேசபக்தி அதிகம், தேசப்பற்று அதிகம், உங்களுக்கெல்லாம் அது இல்லை அப்படின்னு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய குறிப்பாக இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர் மக்களை பார்த்து இந்த கேள்வியை வைத்து வைத்து வைத்துதான் அவர்கள் அரசியல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப இந்த தேசபக்தி, நாட்டுப்பற்று, தேசப்பற்று, ராணுவம், ராணுவ வீரர்கள், இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் வந்துச்சு, இதெல்லாம் பேசி பேசியே கட்சி வளர்த்தவர்கள், பிழைப்பை நடத்தியவர்கள். இது மூலமாகவே 10 வருஷத்துக்கு மேல மீண்டும் வென்று அங்கே ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடிய பிஜேபியை, மோடியை பார்த்து ராகுல் காந்தி அவர்கள், நீங்க தானேங்க சொல்றீங்க எங்களுக்கெல்லாம் நாட்டுப்பற்று இல்ல, தேசப்பற்று இல்ல, தேசபக்தி இல்லைன்னு, முன்னாள் ராணுவ தளபதி இப்படி சொல்லியிருக்காரே, லடாக்ல நம்மளுடைய போர் வீரர்கள் இந்த கதிக்கு ஆளாயிருக்காங்களே, இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை இந்த லட்சணத்துல இருக்கே, உண்மையாகவே அப்ப இந்தியாவுக்கு என்ன பாதுகாப்பு, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற கேள்வியை கேட்ட உடனே ஐயையோ, இத்தனை ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு நபரை ஆஹா ஓஹோன்னு உச்சாங்கொம்புல வச்சிருந்தோமே, இன்னைக்கு அதை தூக்கி கீழே போடுறாங்களேன்ற அச்சத்தில் RSS வகையராக்கள் கொந்தளித்து தள்ளி இருக்கிறார்கள். இததான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டம் இயற்றிய போதும் அவர் சட்ட அமைச்சராக நின்று நாடாளுமன்றத்துக்குள்ள பேசினப்பவுமே அம்பேத்கருடைய மிகப்பெரிய உயரிய எண்ணமா என்ன இருந்துச்சுன்னு கேட்டா, ராணுவத்திற்காக ஒரு வெளியுறவு கொள்கைக்காக இவ்வளவு செலவுகள் தேவையா இந்தியாவுக்கு அப்படின்னு கேட்டாரு. இன்னைக்கு வரைக்குமே அதை காரணம் காட்டி என்ன பிரச்சனையை எழுப்பினாலுமே இதை மட்டுமே காரணம் காட்டி அதில் அரசியல் ஆதாயம் அடைந்து அதில் குளிர்காயக்கூடிய RSS பிம்பம் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது.
நீங்க லாஜிக்கா யோசிச்சு பாருங்க, வெளியிடப்படாத புத்தகம் வெளியிடப்படாத புத்தகத்தை பத்தி ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. ராகுல் காந்தி அவர்களை சஸ்பெண்ட் பண்ண உடனே அவரோடு வந்த அந்த 8 எம்பிக்கள், அதில் தமிழ்நாட்டினுடைய எம்பி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் சு வெங்கடேசன் அவர்களும் இருக்காரு. இவங்க எல்லாரும் வெளியே வந்து அந்த போராட்ட முழக்கத்தை முன்னெடுக்கிறார்கள். அது முடிச்சிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, செய்தியாளர்கள் சந்திப்புல வெளியிடாத புத்தகம்னு சொல்றாங்க, இங்க பாருங்க என் கையில இந்த புத்தகம் இருக்கு, இதை இளைஞர்கள் கண்டிப்பா வாங்கி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் உடைச்சு விட்டார். இப்ப இந்த புத்தகத்தை தேடி வாசிக்க ஆரம்பித்து கேள்வி கேட்பாங்கல்ல, உண்மையாகவே நியாயமாகவே ஏங்க இவ்வளவு கேவலமான வெளியுறவு கொள்கை வச்சிருக்கீங்களா? இதுதான் தேசத்திற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்களுடைய மிகப்பெரிய சக்தியா? இதுதான் தேசம் பாதுகாக்கப்படக்கூடிய லட்சணமா? சீனா கிட்ட இருந்து இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கா இந்தியாவுக்கு? இதையெல்லாம் நீங்க வந்து இருட்டடிப்பு செஞ்சுட்டீங்களா அப்படின்ற கேள்வி வந்தால், இத்தனை வருட காலமாக இவர்கள் பொய்யாக பொய்யை மட்டுமே பேசி ஒரு பாசிச தத்துவத்தை ஏற்படுத்துவதற்காக நிலைநாட்டுவதற்காக இராணுவத்தை இராணுவ வீரர்களை துணைக்கு அழைத்தார்கள்ன்ற உண்மை வெட்ட வெளிச்சம் ஆயிடும் தான் உங்களுக்கு பயம். அது மட்டுமல்ல, PM is compromised, இந்தியாவினுடைய பாதுகாப்பை நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க, இந்தியாவினுடைய மிகப்பெரிய அளவுல இராணுவத்தை நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது மோடி, நீங்க சும்மா இருக்கீங்க, நீங்க ஒரு டம்மி அப்படின்றத போட்டு உடைக்கிற மாதிரி வெளியே வந்து பதாகைகளை PM is compromised அப்படின்ற பதாகையோடு அந்த போஸ்டரோடு எதிர்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், ஏங்க நீங்க நாடாளுமன்றத்துக்குள்ளதானங்க இந்த செய்தியெல்லாம் பேச முடியும், ஒரு பொருளாதார கொள்கையா இருக்கட்டும் இல்ல வெளியுறவு கொள்கையா இருக்கட்டும், ராணுவம் தொடர்பான இந்தியாவின் பாதுகாப்பு தொடர்பான தேச பாதுகாப்பு தொடர்பான செய்திகளை எங்க பேசுவாங்க? நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தானே பேசுவாங்க, அதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே இவங்க. இப்ப இவங்களே அதை பத்தி உள்ள பேசக்கூடாதுன்னு சொன்னா இவங்களுடைய வாயை அடைக்கிறீங்கன்னா இது ஜனநாயகமா என்ற கேள்வியை எழுப்பி இருக்கிறார். இந்த கேள்வியை நம்ம எல்லாருமே எழுப்பணும். ஏன்னு கேட்டா பேசக்கூடிய நானோ நீங்களோ நாடாளுமன்றத்துக்குள்ள போயிட்டு என்னங்க இந்தியாவோட பாதுகாப்பை பத்தி சொல்லுங்கன்னு கேட்க முடியாது. அதை பாதுகாப்பை பற்றி யார் பேச முடியும்? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். இப்ப எதிர்கட்சி தலைவர் தான் பேச முடியும். இதுக்கு என்ன வியாக்கியானம் சொல்றாங்கன்னா, குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில தான் நீங்க பேசணும்ன்றாங்க. இது எப்படி ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகமா இருக்க முடியும்? ராகுல் காந்தி அவர்கள் திரும்ப திரும்ப அதை தான் கேட்கிறாரு. குடியரசுத் தலைவர் பேசிய சொற்கள் இது, ஆகா ஓகோன்லாம் இல்ல, இதுதான் உண்மைன்னு நான் பேசுறேன். இது எது உங்களை எதுல நீங்க பயப்படுறீங்க, எது உங்களை அச்சப்படுத்துகிறது? அதற்கடுத்து சொல்லுகிறார், அந்த புத்தகத்தை கையில வச்சுட்டு சொல்றாரு, இன்றைக்கு மோடி அவர்கள் மக்களவைக்கு வரமாட்டாருன்னு எனக்கு தெரியும், வரதுக்கு பயந்துருப்பாரு, ஒருவேளை பயத்துட்டே கூட வந்தாருன்னா இந்த புத்தகத்தை நான் அவருக்கு பரிசளிப்பேன், அவர் அதை படிக்கட்டும்ன்றார்.
இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே அவங்க வந்து அந்த ஃபைல் இந்த ஃபைல்னு பயந்து கிடக்குறாங்க. அமெரிக்காவில இருந்து எப்ப என்ன அறிவிப்பு வரும்னு தெரியாம அப்படியே நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற எல்லாரும் தமிழ்நாட்டுல கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க என்ன இந்தியாவினுடைய நிர்வாகத்தை இவரு ட்ரம்ப்புக்கு வாடகைக்கு விட்டுருக்கீங்களா, குத்தகைக்கு விட்டுருக்கீங்களான்னு மரியாதைக்குரிய MP அண்ணன் சு வெங்கடேசன் அவர்கள் வெளிப்படையாவே கேட்கிறாரு. இந்தியாவின் நிர்வாகத்தை ட்ரம்புக்கும் அமெரிக்காவுக்கும் உள்வாடகைக்கு விட்டிருக்கிறாரா மோடின்னு. இந்த எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்ல திராணியற்றவர்கள் எந்த முகத்தை வைத்து இனிமேல் தேசம், தேசபக்தி, நாட்டுப்பற்று, இந்துக்கள் இந்த எந்த முழக்கத்தையும் சொல்லுவதற்கு தகுதியற்றவர்கள் பிஜேபி, RSS வகையறாக்கள். எல்லாத்தையும் கொண்டு வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு இடத்துல முடிச்சு போடுறப்ப செத்து போன ராணுவ வீரர்கள் என்ன ஆனாங்கன்றதையாவது பேசணும்ல, அந்த மறைந்த ராணுவ வீரர்களுக்கு என்ன பதில்னாவது பேசணும்ல. இப்படி எதையும் பேசாம இந்த புத்தகத்தை நாங்க வெளிவர விட மாட்டோம், இது வெளியே வரலன்னு கொந்தளிக்கிறதுனால நீங்கள் கண்ணை கட்டி கொண்டால் உண்மை வெளியே தெரியாதா? இந்த நூலை படியுங்கள் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொல்லக்கூடிய நிலைக்கு இந்தியாவை தள்ளி இருக்கக்கூடிய மோடியின் பிம்பம் சுக்குநூறாக உடைந்திருக்கிறது. இனிமே நீங்க என்ன பண்ணி எவ்வளவு பந்தா பண்ணி என்னென்ன காஸ்டியூமை வாங்கி போட்டுட்டு அப்படியே தலையில எல்லாம் பயங்கரமா வச்சுக்கிட்டு ராணுவ உடையோடு காட்சி அளித்தால் கூட இந்திய மக்கள், தமிழ்நாட்டுக்கு ஆல்ரெடி தெரியும் நீங்க எப்படின்னு சொல்லிட்டு, வட இந்திய மக்களும் இனிமேல் சுதாரிப்பார்கள். இது ஒன்னும் இல்ல, பொய் மட்டும்தான். மோடி சொன்ன பொய்கள்னு புத்தகம் வெளியிட்டாங்கல்ல, எல்லாமே பொய். இவர் பேசக்கூடிய எல்லா வசனமும் பொய், வெறும் வசனம் மட்டும்தான், ஆக்ஷன்ல ஒண்ணும் கிடையாது. நீங்கள் ஒரு டம்மி என்பதை இந்தியாவிற்கு உரக்க சொல்லக்கூடிய வேலையில் இன்றைக்கு மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவருடைய அந்த முழக்கத்திற்கு, அந்த கோரிக்கைக்கு, பாசிசத்திற்கு எதிரான அவருடைய சொற்களுக்கு, அந்த போருக்கு தமிழ்நாடு துணை நிற்கும் என்பதற்கான அடையாளமாக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய குரலுக்கு ஆதரவு அளித்தும் அவர்களை சஸ்பெண்ட் செய்ததற்கு வன்மையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். யாராவது இளைஞர்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட பிஜேபி வந்து ஐயோ சீனானால ஆபத்து, ஐயோ பாகிஸ்தானால ஆபத்து, உளவாளிகள் உள்ள வந்துட்டாங்க, இங்க பாருங்க அப்படிலாம் கதை பேசினா இந்த புத்தகத்துக்கு முதல்ல என்ன பதில்னு கேளுங்க. ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு என்ன பதில்னு கேளுங்க. ஒரு இந்தியாவினுடைய பாதுகாப்பை பற்றி நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள பேசாம எங்க பேசுவாங்கன்னு கேளுங்க. இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை பற்றி நாடாளுமன்றத்துக்குள்ள பேசாம எங்க நின்னு பேசுவாங்கன்ற கேள்வியை கேளுங்கள். இந்த கேள்விகள் தான் பிஜேபிக்கும் RSSக்கும் முடிவுரை எழுத இருக்கிறது. தொடர்ந்து கேட்போம். நன்றி.